Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம வந்து பார்க்க பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி. இப்ப வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து நம்ம வீடியோ வரும், அதை கண்டினியூவா பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள்காரகன், கர்மக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவர் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாவது மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இப்ப மீன ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து வக்ரம் ஆரம்பிச்சு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம், அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் வந்து ஐப்பசி மாசம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்திலேயே இருக்காரு. ஒரு கிரகம் வந்து நார்மலா இருந்தா நமக்கு என்ன பலனை தருமோ அதே பலனை வக்ரமாகக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்கும். இந்த விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல அசுப கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது இந்த சனி பகவானும் கூட. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அவர் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். நிறைய பாருங்க, வண்டி வாகனங்கள் நிறைய வச்சிருப்பாங்க, நல்ல நீட்டா ட்ரெஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, நீட்டா பேச்சு வார்த்தை, அடுத்தவர்களை பேச்சுவார்த்தை மூலியமா கவரக்கூடிய நபர்கள். இது எல்லாருமே பாருங்க துலாம் ராசி அன்பர்களா இருப்பாங்க. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடமான மகர ராசிக்கும் ஐந்தாம் இடமான கும்பராசிக்கும் உள்ள அதிபதி சனி பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துல போய் இருக்காரு. இது பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் அப்படிங்கிறது அசுப கிரகம்னு சொல்றோம், பாவக்கிரகம், கொடூர பாவின்னு கூட சொல்லலாம். ஆமா, அந்த கிரகம் வந்து ஆறாம் இடத்துல போய் வக்ரமாகிறது உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். இந்த சனி பகவான் உங்களுடைய ராசியில வரக்கூடிய ஒரு நேரம் காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் பெற்றிருக்கும். சனி பகவான் யாருக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஸ்தானத்துல நல்ல நிலைமையில இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது உறுதி. சனி வக்ரம், சனி அசுபஸ்தானத்துல இருக்கு, சனி தசையில ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது, இந்த மாதிரி எல்லாம் கூட வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஆனா சுபஸ்தானத்துல சனி பகவான் இருந்து நல்ல தசாபுத்தி நடத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான். சனி பகவான் வந்து கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. பொதுவா வந்து சனியினுடைய தாக்கத்துல நம்ம இன்னாரா பிறக்கணும், இன்னாருக்கு பிள்ளையா பிறக்கணும், நமக்கு இன்னார் பிள்ளையா பிறக்கணும், நம்ம வாழ்க்கையில ஒரு உயர்வை சந்திக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும், வாழ்க்கை துணை அமையணும், இது எல்லாமே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். அப்ப இந்த நிர்ணயிக்கப்பட்ட விஷயத்துல இருந்து மாற்றத்தை உருவாக்குறது ஒரு விஷயம் என்னன்னா எப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் கர்மக்காரகன். அதைத்தான் நம்ம மாற்றம் அப்படிங்கிறது என்ன சொல்றோம்னா கர்மம்னு சொல்றோம். கர்மஸ்தானத்து அதிபதி, கர்மஸ்தானத்து அதிபதி, கர்ம பத்து தான் நம்ம கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனா கர்மத்துக்கு உள்ள அதிபதி நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம், நிம்மதி சந்தோஷம் திருப்தி, இது எல்லாமே வந்து பாருங்க நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் கிடைக்கிறதே இல்லை. ஒரு சிலர் வாழ்க்கையில சந்தோஷமாவே இருப்பாங்க. பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, ஏழரை சனியினுடைய தாக்கத்துல பயப்படாத ஆளு கிடையவே கிடையாது. ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பனிரெண்டு ராசிக்கும் பொதுவான பலன் மட்டுமே. இந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்புறவங்களுக்கு மட்டுமே, நம்பாதவங்களுக்கு இதை பத்தி பார்க்கவும் வேண்டியதில்லை, பேச வேண்டியதும் இல்லை. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு இந்த சனியினுடைய தாக்கத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் அவர் வக்ரமாகிறதுங்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் அது. ஆமா, உங்களுடைய இந்த ஆறாம் இடத்து அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதுல இருக்காரு. ஒன்பதுல வந்து குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. நிறைய பேர் பாருங்க, குழந்தை பாக்கியமே இல்லாதவங்க பாருங்க, கரு உருவாயிருக்கும்.
நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பு, இந்த ராசிக்காரர்கள் வந்து பாருங்க, குழந்தை பிறப்பு கண்டிப்பா உண்டாகும். அது இல்லாம இந்த குரு பார்வைக்குள்ள இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், குரு பார்வை இருக்குப்பா, நேரமும் சரியா இல்லை, க ஆஹ் தசாபுத்தியும் சரியா இல்லை அப்படின்னு கூட ஒரு சிலர் விரும்பலாம் இருக்கலாம். ஆனா குரு வியாழன் நோக்கம்னு சொல்றோம்ல, குருவினுடைய பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப எப்படி இருக்கும்? குருவினுடைய பார்வையில இருக்கிற நல்லதுதான் நடக்கும். குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு நல்லா நடக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை, இதைத்தான் நம்ம சொல்றோம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு எவ்வளோ விஷயங்கள் என்ன இருந்தாலும் அவரவருடைய விதி ஜாதகம் அப்படிங்கிறது நல்லா இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதுதான் உங்களுடைய கர்ம வினை. நூத்துக்கு எண்பது பர்சன்ட் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்ம வினைக்கு உள்பட்டுத்தான் வாழ முடியும், மீறி போக முடியாது. இருபது பர்சன்ட் நீங்க என்ன பாவ புண்ணியம் செய்றீங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் இருபது பர்சன்ட் வேலை செய்யும். நீங்க கொஞ்சமா சம்பாதிக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, இந்த துலாம் ராசி நேயர்கள் வந்து பாருங்க நிறைய தான தர்மம் பண்ணுவாங்க. ஏன்னா சனி பகவான் அங்கே உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். துலாம் ராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரும் கேட்கிறாங்க அப்படின்னா கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட நேயர்களா இருப்பாங்க இந்த துலாம் ராசி. ஆனா கரெக்டா உள்ளவங்களாகவும் இருப்பாங்க, பேச்சு, வார்த்தை, செயல். ஏன்னா அது வந்து திராசு துலாக்கோல். அப்ப எப்படி இருக்கும்? எல்லாத்துலயுமே நீதி, நியாயம், நேர்மை இப்படியெல்லாம் செல்லக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. பேச்சு, நீ பேசுறது தவறு அப்படின்னா தப்புனா தப்புதான், அப்படித்தான் பேசுவாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அஞ்சாம் பார்வையா பாக்குறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, குலதெய்வத்தினுடைய ஸ்தானத்துல நிறைய பேர் வந்து பாருங்க, குலதெய்வம் அப்படிங்கிறது எங்கேயே எதுன்னே தெரியல அப்படின்னாலும் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க இந்த மாதிரி நேரங்கள்ல. உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குது, சகோதர ஸ்தானமும் கூட. அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு இதுவுமே அதுதான். அதாவது முயற்சி அப்படிங்கிறது திருவினையாக்கும் நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி. அதனால மூணாம் இடம் வேலை செஞ்சிச்சு அப்படின்னாலே ஏழாம் இடம், பதினோராம் இடம் எல்லாமே வேலை செய்யும். மூணு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முயற்சி ஸ்தானம், ஒரு சகோதர ஸ்தானம் கூட, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உள்ள உறவுகள் எல்லாமே கொஞ்சம் நல்லதா நீடிக்க வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை வந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கறது, அப்பா ஸ்தானத்துல இருந்து பார்க்கறாரு அப்படின்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா தந்தை வழி சொத்து, பணம், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உள்ள சொத்துகள் வந்து சுமூகமா பிரிச்சுக்கிறது, வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி எல்லாம் போறது, திருமணம் பண்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால காதல் திருமணங்கள். அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. இந்த ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு சனியும் வந்து ஒன்னா இணைவுக்குள்ள கொஞ்ச நாள் வந்துச்சு. ஒரு பாகத்தில ஒரு பாதத்துல இருக்கையில சரியான பிரச்சனைகள் ஏற்பட்டுரும்.
இந்த உலகத்துல வந்து உள்ள பிரச்சனையை எடுக்கிறது சனி ராகு வச்சுதான் நம்ம எடுக்கிறோம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வைக்குமே பலன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்காரு. அதாவது உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி சூரியன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் பார்வையா உங்களுடைய ராசியவும் பார்க்கிறாரு. பொதுவா இந்த ஒளி கிரகங்கள், இந்த ஒன்பது நவக்கிரகங்கள் இதெல்லாம் நம்ம சொல்றதில்ல. இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழு கிரகங்கள் அப்படிங்கிறது மெயினான விஷயம். இந்த மற்ற ரெண்டு கிரகங்கள் ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள். ஆனா அந்த நிழல் கிரகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பவர் உண்டு. தசாபுத்தியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே பாருங்க, கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கும் சரி, ஒரு தோல்விக்கும் சரி, இந்த பன்னிரெண்டு ராசியில இருக்கக்கூடிய கிரகங்களையும் சரி, எல்லாத்தையுமே அதை ஆட்டி படைக்குது. எந்த கிரகத்தோடு எந்த ராசியில இணைஞ்சாலுமே அந்த ராசிநாதன் வேலை செய்ய முடியாது. அவருடைய வேலையை இவர் தான் செய்வார். ராகு கேது தான். ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கரு நாகம், கேது அப்படிங்கிறது சென் நாகம். ரெண்டாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துலலாம் வந்து ஒருவருக்கு ராகு கேது இருக்கு அப்படின்னா அது வந்து சர்ப்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். பாம்பு அப்படிங்கிறது பெருசா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் விஷம் ஒண்ணுதான். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு சொல்றோம். அப்ப இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து முதல் நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள். செவ்வாய் உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி. அவர் ரெண்டுக்கும் ஏழுக்குள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னுல இருக்காரு. பயணம் செய்யக்கூடிய காலகட்டம் நாற்பத்தஞ்சு நாள் அவர் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த நேரங்கள்ல பண்றது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரக்காரர்கள். அவங்களுடைய பேச்சு வார்த்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அடிக்கிற மாதிரியே இருக்கும். அதே விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அன்பா அரவணைக்கக்கூடிய தன்மையும் உண்டு. பேச்சாற்றல், தொழில்ல முக்கியமா வெளியூர் வெளிநாடு போறது, அந்த ஒரு வாழ்க்கையில நம்ம இந்த விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெட்ரோல் பங்க்ல வச்சிருக்கிறது, பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்கறது, அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் ஒரு பெரிய லெவல்ல நல்ல லெவல்ல விதி ஜாதகம் அமையுது அப்படின்னா அவர் பெட்ரோல் பங்க் வச்சிருப்பாரு. அதே ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் அங்கே வேலை செய்யவும் வாய்ப்பு உண்டு. அப்ப ஏற்றத்தாழ்வுங்கிறது வந்து எல்லாருக்கும் இருக்கும்.
அந்த ராகுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து உங்களுடைய நான்காம் இடத்துக்கு வந்து பாத்தீங்க அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு, மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு, உங்களுடைய ராசிக்குமே குரு பார்வை இருக்கு. அப்ப குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் வந்து சூரியனோட சேர்ந்து பாக்குறாரு. கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி ஒரு அமைவு அப்படிங்கிறது ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், நான்கு பாதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசியில தான் வருது. நான்கு பாதங்கள் கொண்ட இந்த ராகு பகவான் இன்னைக்கு உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. அவர் நல்ல இடத்துல இருக்கிறதுனால நல்ல விஷயத்தை தான் செய்ய முடியும். பொதுவாக இந்த ராகு தசை ராகு புத்தி ஓடுறவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காதல் திருமணங்கள் கைகூடும். ஏன்னா அஞ்சுல ராகு இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அமைப்புக்குள்ள கூட வரலாம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றம் என்னன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து மூணுக்கும் ஆறுக்கும் உள்ள அதிபதி, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அந்த குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய சுய நட்சத்திரத்தையே அவர் பார்க்கிறாரு அப்படின்னா எப்படி இருக்கும்? குரு பார்க்க கோடி நன்மை. திருமணமா இருக்கட்டும், குழந்தை பேரா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மாற்றத்துக்கு நல்லதா வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாம். நாலரை மாசம் வக்ரமாகறாரு. இந்த நாலரை மாசத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுமே ஒரு நேரத்துல வக்ரமாவார். அவருமே அதே லெவலுக்கு வக்ரமாகக்கூடிய வழி வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இந்த சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் மூணுக்குமே இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை தர வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.